பஞ்சவர்ணா, அந்த கிணத்து ஓரமா ஸ்ப்ரேயர் வச்சிருந்தேன், அதை எடுத்துக்கிட்டு வாடி.
ஆ
அண்ணா, நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் பால் எக்ஸ்ட்ரா கேட்டீங்களே, ஓகே தானே? கொடுத்துடலாம்ல?
ஆ ஓகேடா முத்து.
நாளைக்கு சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு என் டார்லிங் சரஸை பார்க்க போகணும்.
உங்களுக்குலாம் என்ன பிரச்சனை? ஊர் ரொம்ப பேசுவேன் தான், ஜாலியாக இருப்பேன் தான், என்னை கேட்க யாரும் கிடையாது. ஏன்னா எனக்கு கருவாட்டு குழம்புனா உசுறு. அதுக்காக என் புருஷன் வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டேன். அவன் இந்த காலத்துக்கு வரமாட்டான். மாசம் மாசம் பணம் மட்டும் வரும். நான் என்ஜாய் பண்றேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இந்த மாமியாரோட அக்கிரமம் எவ்வளவு தூரம் போகுதுன்னு பாக்குறேன்.
இல்லே தினேஷே, வர வர மருமகளுக்கு பயம் விட்டு போச்சுடா. காசு கேட்டு எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் காணா.
அம்மா, ஏதோ சொல்கிறேம்மா.
அலமேலு சொன்னா சரியா இருக்கும்.
அம்மா, எப்ப பார்த்தாலும் வெளியே டிவி பார்க்கறாமா, ரிமோட் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறம்மா. ஏய், நான் எங்கடி பார்த்தேன்? நீ தாண்டி பார்த்துக்கிட்டு இருந்த காலையில இருந்து. ஏய் தெரிசா, உஷா, நிசா, கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடி.
ராசாமணி, பிள்ளைங்களை கண்டிச்சு வள ராசாமணி.
ஐயோ ஐயோ, இது என்னடி வீட்டுல போட்டுக்கிற உடுப்பா அடிக்குது? வெக்க கேடு வெக்க கேடு. எனக்கு இப்படி ட்ரெஸ் பண்ணாதான் பிடிக்கும் ஆண்டி, கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க என்ன ட்ரெஸ்ஸிங்லாம் இப்படி என்ன கொடுமைப்படுத்துறீங்க? என்ன கொடுமைப்படுத்துறேனா?
வாடா பொறுக்கி பையல. என்னடா பொறுக்காத பையல. இல்லை, பேரனுக்கு கல்யாணம் பண்ற ஐடியா இருக்கா இல்லையா? இரு, பஞ்சவர்ணம் இருக்கலான்னு பார்த்துட்டு வர்றேன். இல்லையே, ஓன் பண்டாட்டி நல்லவ, அதனால நீ பயப்படுற. ஏன் பண்டாட்டி ரொம்ப நல்லவ, அதனால நான் ரொம்ப பயப்படுறேன். ம் டேய், அதை விட்டு தள்ளுடா. இங்க பாரு, என் பேரன் ஒரு பொண்ணை விரும்பிக்கிட்டு இருக்கான்டா. அந்த புள்ள படிக்க போயிடுச்சு, வந்தா தானே கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். இல்ல பேசுறான் பேச்சு. போய் நேரில் போய் அந்த பிள்ளைய அழைச்சிக்கிட்டு வருவியா? இப்பதான் வந்தா தானேன்னு இருக்கிற.
அண்ணா, இப்பதானே வயல் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்றேன்.
அம்மாடி பஞ்சவர்ணா, நானும் இந்த பையனும் டவுசர் போடாத காலத்துலேருந்தே ஃப்ரெண்டு. இவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டான். ஆனா வேலை செய்யறேன் வேலை செய்யறேன்னு வாயாலே பேசுவான். பாவம், இவன்கிட்ட வந்து நீ மாட்டிக்கிட்ட. இப்ப எல்லா வேலையும் நீ செய்யற. ஆனாலும் இவன் நான் தான் செஞ்சேன்னு பீத்திக்கிட்டு தெரியறான். என்ன பண்றது? டே ஐயாச்சாமி, ஆப்சல்யூட்லி.
என்ன சளி? நான் என்னமோ நெஞ்சு சளி, கழுத்து சளி, மூக்கு சளி, என்னென்னமோ கேள்விப்பட்டுக்கிறேன். இது என்ன ஆப்பு சளிங்கிறேன்? இங்க பாரு, வயல்லே சொல்ல வேண்டியதானே. சொல்லியிருந்தீங்கன்னா நான் கற்பூரவள்ளி, இந்த தூதுவளை எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் உடச்சிட்டு வந்திருப்பேன்ல.
என்னையா நீ இந்த மாதிரி தான் என் உசுரை வாங்குவேன். க கற்பூர வள்ளியில அப்படி கம கமன்னு பச்சையை போட்டு இஞ்சி டீ போட்டு உட்காந்து குடிச்சோம்னா எப்பேற்பட்ட சளியா இருந்தாலும் கொஞ்சம் கலகலப்பு கொடுக்கும்யா. என்ன நீனு போ. அண்ணா இருங்க, நான் உங்களுக்கு சேர்த்து இஞ்சி டீ கொண்டுட்டு வரேன், மழைக்கு நல்லா இதமா இருக்கும்.
இலே பாவண்டா அந்த புள்ள, நீ அப்சல்யூட்லின்னு சொன்னதை என்னமோ சளி பிடிச்சிக்கிச்சுன்னு நினச்சிக்கிட்டு இஞ்சி டீயும் கற்பூர வெள்ளி போட்டு பச்சையும் சுட்டு எடுத்துட்டு வரேன்ட்டு போகுது. ஏன்டா வாயை முடிக்கிட்டு அப்படியே நிக்கிற, ஒன்னும் இல்லம்மான்னு சொல்ல மாட்டியாடா? இல்லையா ஐயாச்சாமி, அவ படிப்பறிவு இல்லாதவ, எதையாவது நம்ம பேசணும்னா இப்படித்தான் கன்கூசன் ஆயிடுறாடா, புரிய மாட்டேங்குது, என்ன பண்றது? ஆனாலும் அந்த கேப்ல நம்மளுக்கு பச்சி கிடைக்குது இல்ல, அதுவும் கற்பூரவள்ளி பச்சி எப்படி இருக்கும், செம்மையா இருக்கும். ம் இஞ்சி டீயோட கம கமன்னு இருடா சாப்பிட்டுட்டு போகலாம். ஒன்ன ஒரு நாளும் திருத்த முடியாது. இங்க பாரு, கால காலத்துல போய் அந்த பொண்ணோட வீட்டுலயாச்சும் பேசி வச்சுட்டு வாங்கடா. வேற எவனாவது படிச்ச பதவியில இருக்கிற வேலையில நல்லா சம்பாதிக்கிற மாப்பிள்ள வந்து கொத்திக்கிட்டு போட போறானுங்க. அதான்டா ஐயாச்சாமி யோசனையா இருக்கு. நீ என் கூட வாவேன் அந்த பொண்ணோட அம்மா கிட்ட நம்ம ரெண்டு பேரும் பேசி பார்ப்போம். நம்மளை விட வசதி வாய்ப்புல கம்மி தான் இருந்தாலும் புள்ள படிச்சிருச்சுடா. படிச்ச பிள்ளையோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னு நம்மளால கணிக்க முடியாதுடா. நம்ம பிள்ளைக்கு படிப்பு கிடையாது, பால் தான் கறக்கறான், தொழில் தான், வருமானம்லாம் நல்லா தான் வருது. இருந்தாலும் படிக்காத ஒருத்தவனுக்கு பால் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒருத்தவனுக்கு பொண்ணு கொடுப்பாங்களான்னு தெரியலடா. கேட்டுக்கணும்ல ஒரு வார்த்தை, முன்கூட்டியே சொல்லி வைப்போமா? ஏ என்ன யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிற, வா நம்ம பாட்டுக்கு போய் பேசுவோம். டே ஐயாச்சாமி, எதா இருந்தாலும் என் பேரனை கேட்டுக்கிட்டு போய் பேசலாம்னு இருக்கிறேன். ஏன்னா என் பேரை எந்த ரூட்ல போயிட்டு இருக்கான்னு தெரியாதுல்ல. ஆஹ் இந்த மாதிரி ரூட்ல நான் போறேன் தாத்தா, நீ போய் ஒரு ரூட்ல நீ போய் பேசி பாரு, ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு சரி வந்ததுனால நம்ம வேலையை முடிச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னான்னு வச்சுக்க, இப்ப நான் தீவிரமா இறங்கிட வேண்டாம். டே ரத்தனா, காலம் கெட்டு கிடக்கு. ஆஹ் பொண்ணு படிச்சிருக்குங்கிற, பொண்ணு நல்லா சூப்பரா இருந்துச்சு அப்படின்னா நல்லா படிச்சுட்டு வேலையில இருக்கிற மாப்பிள்ள மாசம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க கூட பொண்ணு கிடைச்சா போதும்னு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்கடா. வசதி வாய்ப்பெல்லாம் இப்பெல்லாம் யாரு பாக்குறா? பொண்ணு படிச்சிருக்கணும், திறமையா இருக்கணும், பொண்ணு பார்க்க நல்லா லட்சணமா இருக்கணும், இதை தானடா பாக்குறாங்க. இது மூணுமே இந்த பிள்ளைகிட்ட இருக்குங்கிற. பார்த்து எதுக்கு நீ உஷாரா இருந்துக்கடா. சரிடா. ஆமா அலமேலு என்னடா அது மருமகளை என்ன டார்ச்சர் பண்ணுதான், எல்லாம் அந்த மாதிரி பேசிக்கிறாங்க, நீ ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியாடா? லே அந்த பேச்சு வேணாம்டா, அந்த பேச்சுக்குள்ள போனோம் நம்ம மண்டையை பிச்சுக்க வேண்டியதுதான். அப்பா சொல்லுப்பா, கரை முடிஞ்சு போச்சா?
தாத்துக்குட்டி, வேலை முடிஞ்சதுனால தானே முத்துப்பாண்டி என்கின்ற பால்காரர் வந்து உங்க முன்னாடி இப்படி டங்குன்னு நிக்க முடியுது. இது என்ன கேள்வி?
ஏம்மா நெட்டவள்ளி, உன்கிட்ட பண்ண ஏதாவது கேட்டனா?
ஹலோ தாத்தா, அன்னைக்கு நாங்க உங்க வீட்டுக்கு வந்தோம். ம் அலமேலத்தை மட்டும்தான் வீட்டுல இருந்துச்சு. சரி வந்தது வந்துட்டேன். கருவாட்டு குழம்பு உங்க ஐயாதுன்னு ரொம்ப நாள் ஆகுது வச்சு கொடுத்தேன்னு கேட்டேன். வச்சு கொடுக்கறேன்னு சொன்னுது. இப்ப வரைக்கும் வச்சு கொடுக்கல. அதை பத்தி நினைக்கும் போதெல்லாம் எனக்கு நாக்கு ஊறுது வேற. ஒழுங்கா கருவாட்டு குழம்பு வச்சு கொடுக்க சொல்லி சொல்லு, அப்படி இல்லைன்னா இதை விட இன்னும் ஓவரா பேசுவேன்.
ஏமா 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 உனக்கு உன்னை நான் என்னம்மா உன்னை எந்த வகையில சேர்க்கறதுன்னே எனக்கு தெரியலம்மா. ம் ஒரு பொண்ணுக்கு குடும்பம் தாம்மா முக்கியம். நீ என்னடானா புருஷனை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்ட, மாமனார் மாமியார் ஊர்ல கிராமத்துல இருக்கிறாங்க, ஒத்த புள்ள அதை கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்ட. நீ எதுக்கு உசுரோட இருக்கிற? எப்ப பார்த்தாலும் கருவாடு கருவாடு கருவாடுன்னுக்கிட்டு ஏமா அப்படி பண்ற? இந்த பாரு, கார்த்திகை மாசம் பிறந்துருச்சு, இனிமே எல்லாம் ஐயப்பனுக்கு மாலை போடுவாங்க. நீ நினைச்ச நேரத்துல எல்லாம் கருவாட்டு குழம்பெல்லாம் திங்க முடியாது. அதனால கருவாட்டு குழம்புக்கு தலை முழுக போடு.
என்ன what is this? கருவாட்டு குழம்புக்கு தலைமுழுக்கு போடணுமா? இங்க பார், கடமுழுக்குக்கும் போயிருக்கிறேன், நான் முடமுழுக்குக்கும் போயிருக்கிறேன். ஆனா கருவாட்டு குழம்புக்கு மட்டும் தலைமுழுக்கு போட மாட்டேன் தாத்தா. இங்க பாரு, என்னகிட்ட மட்டும் பேச்சு பேசுறியே, உன் பொண்டாட்டி கிட்ட போய் முதல்ல காஃபி குடிக்கிறத நிறுத்த சொல்லு. எத்தனை காஃபி? பாவம் அந்த தினுசா பிள்ளைகிட்ட எப்ப பார்த்தாலும் காஃபி போடு காஃபி போடு காஃபி போடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. மருமவளை உன் பிள்ளையோட வாழ்றதுக்கு அழைச்சாந்துருக்கீங்களா, இல்ல உன் பொண்டாட்டிக்கு காஃபி போட அழைச்சாந்துருக்கீங்களா? இங்க பாரு, உன் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆமா, ஏன்னா ஏன் குணம் அப்படி. எனக்கு யாரும் வேண்டாம்னு விட்டு நான் ஜாலியா இருக்கிறேன். ஆனா தினுசா அப்படி கிடையாது. நம்மளுக்கு குடும்பம் வேணும்னு நினைக்கிறா, மாமனாரும் மாமியாரும் எல்லாரும் ஒத்துமையா இருப்போம்னு நினைக்கிறா. அதனாலதான் உன் பொண்டாட்டி எது பேசினாலும் அவ பொறுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறா. இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. ஆமா, இந்த நெட்டவள்ளி ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பிச்சேன் அப்படியே தினுசா மேல இறங்கிருவேன். அப்புறம் தினுசாவோட ஆட்டத்தை உங்களை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது.
ஆஹா, இது கூட நல்லா இருக்கே. ஏன் நெட்டவள்ளி, ஒரு நாளைக்கு நீ தினுசாவ நல்லா கோவப்பட்டு என் பொண்டாட்டிக்கிட்ட பேச சொல்லேன். ம் டே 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 ஐயாச்சாமி, ஏன்டா ஏன் இந்த புள்ள பேச்சை கேட்காதடா? இங்க பாரு, ஒரு குடும்பம் ஒத்துமையா இருக்கணும்னா யாராவது ஒருத்தர் அனுசரிச்சு தாண்டா போயாகணும். அது தினுசாவாவே இருந்தா இருந்துட்டு போட்டோம், குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனை வேணாண்டா.
தாத்துக்குட்டி
ஆமாண்டா ரத்தனம், நீ சொல்றதும் சரிதான். என்னத்துக்கு நம்ம மறுபடியும் ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கிட்டு ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைக்கே ஒரு முடிவை காணோம். எனக்கு நேரம் ஆகுது. டேய் ரத்தனம், நான் சொன்னதெல்லாம் காதுல வச்சுக்க. இந்த பேரன் வந்துட்டான், அவன்கிட்ட என்ன இதுன்னு பேசிக்க, பேசிக்கிட்டு என்னன்னு முடிவை சொல்லு. நாளைக்கே போய் பேசிட்டு வந்துருவான். சரியா? நான் வர்றேன்.
தாத்துக்குட்டி அவர் சொன்ன யோசனை கூட நல்லா இருக்கு. ம், அஞ்சு வருஷமா குழந்தை இல்லைன்னு அந்த மாமியாக்காரி மருமகளை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஒரு தடவை அப்படியே ரிவல்ஸ்ல நடந்து பார்க்கட்டுமே, என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போமே.
இங்க பாருமா நெட்டவள்ளியே, இதுல எல்லாம் நீ ஈடுபடாத. ஆமா, இது சாதாரண விஷயம். ஒரு குடும்ப விஷயத்துல எல்லாம் இந்த மாதிரி எதையாச்சும் சும்மா விளையாட்டுத்தனமா செய்ய போய் அது வினையா போய் முடிஞ்சு போயிடும். நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இரு. கருவாட்டு குழம்பு வேணா கிளவிட்ட கேளு, கிளவி வச்சு கொடுப்பா. சாப்பிட்டுட்டு நீ பாட்டுக்கு ஊர் கதையை பேசிக்கிட்டு ஜாலியாக சுத்திக்கிட்டு இருக்கிறத மட்டும் பாரு. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதம்மா.
மிஸ்டர் மில்க்மேன், நீங்க என்ன சொல்றீங்க? இதுக்கு ஒரு முடிவு வரணும் அப்படின்னா ஒரே திசையில போயிட்டு இருக்கிற தண்ணியை கொஞ்சம் திசை திருப்பி விட்டோம் அப்படின்னா தான் எதிர்வினை என்ன நடக்கும்னு தெரியும். இப்ப நாம தினுசாவை டியூன் பண்ணி விடுவோம். அவன் நல்லா வீட்டுல சண்டை போடட்டும், நல்லா கத்தட்டும், அப்பதான் அந்த மாமியாரோட எஃபெக்ட் என்னன்னு தெரியும். ம், நான் இதை நல்ல யோசனையா நினைக்கிறேனே.
இங்க பாருங்க அக்கா, யோசனை நினைக்கும் போது எல்லாருமே நல்ல யோசனையாக தான் நினைப்பாங்க. அது நடந்து முடிஞ்ச பிறகுதான் தெரியும் அது நல்ல யோசனையா கெட்ட யோசனையான்னு. உங்களை விட வயசுல சின்ன பிள்ளையா இருந்தாலும் நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஒரு குடும்பங்கிறது ஈஸியாக யாராலையும் ஒத்துமையாக இருக்க முடியாது. ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். எதையாச்சும் நீங்கள் கொளுத்தி போட்டுட்டு அந்த குடும்பத்தை உடச்சு விடாதீங்க. ஆமாம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஐயய்யய்யய்யய்யா, யோ தாத்துக்குட்டி, என்ன எட்டாயிரம் வச்சிருக்கிற? போய் அந்த புள்ளைகிட்ட நான் விரும்புறேன்னு சொல்ல மாட்டேங்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல மாட்டேங்கிறேன். ஏதாவது ஒரு பிரச்சனை எப்படி தீர்வு காணலாமான்னு கேட்டா அதையும் செய்யாதங்கிறான். சரியான மண்ணு மூட்டையா இருப்பானா?
சொல்லுவீங்கம்மா, சொல்லுவீங்க. பிரச்சனை வேண்டாம்னு ஒரு மனுஷன் பொறுமையா இருந்தா உங்க கண்ணுக்கெல்லாம் மண்ணு மூட்டையே தெரியுதா?
அதாப்பா, அதுக்கு என்ன? சரி ஜல்லி மூட்டை.
என்னது?
சரி தாத்துக்குட்டி, அதை விடு, ஏதோ ஒரு மூட்டை. இங்க பாரு, நான் இந்த திட்டத்தை செயல்படுத்த போறேன். திக்குவாய் தினசாவை பார்க்க போறேன். அதை என்ன சொல்றாங்கிறத தெரிஞ்சுக்க போறேன். சங்கத்துல சேர்ந்து எல்லாரும் முடிவு பண்ணி இதை நாங்க செயல்முறைப்படுத்த போறோம். ஏன்னா சாதிக்கும் சங்கம், நாங்க எல்லாரும் பெண் சிங்கம்.
உன்னோட மூஞ்சில முழிக்கிறதே அசிங்கம்.
அறுபதாயிரம் இருந்தா தான் வாங்கலாம் ஒரு பவுனு தங்கம். போமா ரெண்டு பேரும் எங்கும்? மழை வர்றதுக்கு முன்னாடி மானம் கொஞ்சமா மங்கும். பிடிச்ச சாப்பாடா இருந்தா வாய்க்கு ருசியா திங்கும். கோவத்தை மூஞ்சில ஒரு குத்து குத்துனா மூஞ்சி வீங்கி போய் ஒரு பக்கமா தொங்கும்.
என்னது?
வரட்டா?
சச்சா, அதுக்கு தான் இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களை பேசக்கூடாது, புசுக்குன்னு அசிங்கப்படுத்தி விடுதுங்க. ஐயையோ, நான் நாளைக்கு சரசு வீட்டுல போய் பேசுவோம்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். நெட்டவள்ளி என்னடா தினுசாவை ஏத்தி விடுறேங்குதே. ஐயையோ, ஐயாச்சாமி வீட்டுல கலவரம் நடந்தா அவன் எப்படி எனக்கு பொண்ணு கட்டு வருவான்? இந்த பிரச்சனை எப்படியாச்சும் முடிச்சாகணுமே, என்ன பண்ண போறேன்?